அனைவருக்கும் இனிய காலை நேர வணக்கம். கருணையுள்ள கவிதை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. இந்த வாசகத்தோடு இந்த நிகழ்வை துவங்குகிறேன். கூடுதலாக பல விஷயங்களை பேசி என்னுடைய 10 நிமிடத்தை சரியாக பயன்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கின்றேன். நான் பேச வந்திருக்கின்ற இந்த தொகுப்பினுடைய தலைப்பு அங்காயா வம்சம். இது ஏறக்குறைய வரலாற்று நாவல் என்றுதான் கூற வேண்டும். வரலாற்று நாவல் என்றாலே அரசர்கள், கட்டிடங்கள், அரண்மனை என்று நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் அங்காய வம்சம் அப்படிப்பட்ட ஒரு நூல் அல்லாமல் சமகாலத்தினுடைய வரலாற்றை பேசக்கூடிய ஒரு நாவல் இது. குறிப்பாக இந்த நூலை நான் வாசிக்கின்ற பொழுது ஒவ்வொரு பக்கத்தையும் வாசிக்க துவங்கிய போது கூகுளினுடைய உதவியோடு தான் நான் படித்து கொண்டே இருந்தேன். ஏனென்றால் அந்த ஒவ்வொரு பக்கத்திலும் வரலாற்று தகவல்கள், நிறைய தகவல்களை அவர் எழுத்தாளர் வைத்திருந்தார். குறிப்பாக 1921 கதை துவங்குகிறது. 1921 துவங்கி சுதந்திர போராட்டம் முடிந்து நாம் ஆகஸ்ட் 15 1947க்கு பிறகு திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வரும் வரை பேசக்கூடிய விஷயங்களாக இந்த நாவல் முன்வைக்கின்றது. இதில் இந்த நாவல் சொல்லக்கூடிய விஷயங்களுக்காக அவர் எடுத்துக்கொண்ட இரண்டு கதாபாத்திரங்கள் மிக முக்கியமான கதாபாத்திரங்கள். ஒன்று அங்கம்மாள், இரண்டாவது ஏகாம்பரம் பிள்ளை. இந்த இருவரின் வழியாகத்தான் இந்த கதை நகர்ந்து கொண்டே செல்கிறது. இதில் மிக முக்கியமாக அவர் பேசக்கூடிய விஷயம் என்னென்னா, தாய்வழி சமூகம் குறித்தான மிக முக்கியமான பதிவை உள்ளே அவர் பதிவு செய்திருக்கிறார். பௌத்த சமயம் குறித்தான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். திராவிட கட்சிகள் குறித்து முன்வைத்திருக்கிறார். பெரியாரை பற்றி முன்வைத்திருக்கிறார். ஆங்கிலேய அரசாங்கம் வந்தபோது என்ன மாதிரியாக இருந்தது என்று முன்வைத்திருக்கிறார். அத்தோடு அல்லாமல் புதிய தொழில்நுட்பம் வந்த காலகட்டத்தில், புதிய பொருளாதார கொள்கைகள் வந்த பொழுது எப்படி ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக நலிந்து கீழ்நிலைக்கு வந்தார் என்பதை பற்றி பேசுகிறார். அரசியலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு தொழிலதிபர் எம்மாதிரியான சூழல் அவர் பாதிக்கப்படுகிறார் என்று பேசுகிறார். இப்படி ஒரு பல்வேறு விதமான கலவையாக இந்த நாவல் பின்னப்பட்டிருக்கிறது. இரண்டு கதாபாத்திரங்கள். ஒன்று ஏற்கனவே நான் சொன்னது போல அங்கம்மா என்கிற கதாபாத்திரம். அங்கம்மா சாதாரணமான ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு பெண். அவருக்கு ஏறக்குறைய அவருக்கு விவரம் தெரியாத வயதிலேயே தன்னுடைய உறவினருக்கு திருமணம் செய்து வைக்கப்படுகிறார். ஏறக்குறைய அவருக்கும் மணமகனுக்குமான வயது வித்தியாசம் 10 ஆண்டுகள். ஏன் இவ்வளவு வித்தியாசம் என்று கேட்கிற பொழுது அதற்கெல்லாம் அங்கு பதிலே இல்லை. திருமணம் நடைபெற்று விடுகிறது. அப்படி திருமணம் நடைபெற்ற பிறகு அவர் இறந்த குறுகிய காலத்திலேயே அவர் சில குழந்தைகள், 1-2 குழந்தைகள் பிறகு அவர் இறந்து விடுகிறார். இறந்தது பின்னாடி வாழ்வாதாரத்திற்காக அவர் நகரம் சார்ந்து வர வேண்டிய ஒரு சூழல். அப்படி வருகின்ற பொழுது சென்னை சார்ந்த நகரங்களை பற்றியான வர்ணனையோடு நாவல் நகர்ந்து செல்கிறது. முழுக்க முழுக்க வடசென்னை பகுதி, ராயபுரம், அப்புறம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும், மீனவர் குப்பம் என்று அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களோடு அடைக்கலமாக வரக்கூடிய அங்கம்மா அவர்களை அந்த சென்னை மக்கள் எப்படி அடைக்கலமாக ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று ஒரு பகுதியாக விரிந்து அந்த காலகட்டத்தில் இருக்கிற வாழ்க்கை முறையை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஏகாம்பரம் பிள்ளை அவர்கள் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், கடுமையான உழைப்பாளி, தன்னிடம் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை தன் வீட்டில் இருப்பவர்களை எப்படி பார்த்து கொள்வாரோ அதுபோல பார்த்து கொள்ளக்கூடிய ஒருவர். அவர் வழியாக பொருளாதார முன்னேற்றம், அந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்கள் எவ்வாறு நகர்ந்து செல்கிறது என்பதை பற்றி அவர் வழியாக செல்லக்கூடிய ஒரு நாவலினுடைய இரண்டு வழி பாத்திரங்களாக ஒரு அத்தியாயம் அங்கம்மா என்றால் இன்னொரு அத்தியாயம் ஏகாம்பரம் பிள்ளை என்று அந்த நாவல் நகர்ந்து செல்கிறது. கதையினுடைய உள்ளடக்கம் ஏறக்குறைய நம்முடைய வாழ்வியலை சொல்லக்கூடியது. எழுத்தாளர் தன்னுடைய உரையிலே சொல்கிற போது என்ன சொல்கிறார் என்றால், இலக்கியங்கள் என்பது மக்களுடைய வாழ்வியலை சமகாலத்தை பேச வேண்டும். அப்படி பேசுகின்ற பொழுது அதில் கற்பனைகள் கலந்து நம்பத்தகாத விஷயங்களை சொல்வதற்கு பதிலாக மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை பற்றி பதிவு செய்ய வேண்டும் என்று அங்கங்கு தன்னுடைய கருத்துக்களை அவர் முன்னுரையிலேயே பதிவு செய்கிறார். அவர் சொல்கிற பொழுது சிலப்பதிகாரம் உட்பட எல்லா பகுதிகளையும் தொட்டு தன்னுடைய முன்னுரையிலே அவர் கருத்துரை செய்திருக்கிறார். அந்த முன்னுரையிலிருந்து அந்த நாவலை நாம் வாசிக்க வேண்டிய கட்டாயத்தில் ஏற்படுகிறோம். நமக்கெல்லாம் <clears throat> தெரியாத அந்த 1921 நடந்த ஒரு போராட்டம் ஒன்று மிக மிக முக்கியமான ஒரு வரலாறு, பின்னிமில் வரலாறு என்று பொருள். அந்த பின்னிமில்னுடைய போராட்டம் எப்படி துவங்குகிறது, அந்த போராட்டம் எப்படி இரண்டு பிரிவினருக்கிடையே நடைபெறுகிறது, அங்கு காந்தியடிகள் எப்படி உள்ளே வந்து அந்த போராட்டத்திற்கு உள்ளே சமாதானத்திற்காக வருகிறார், அதற்கு பிறகு அந்த போராட்டங்களெல்லாம் எப்படியெல்லாம் நகர்கிறது, பிறகு எப்படி அந்த மக்கள் இன்னொரு பகுதி குடியமர்த்தப்படுகிறார்கள் என்றெல்லாம் அந்த நாவல் அந்த விரிவாக துவங்கி பயணம் செய்கிறது. அதே போல் நடேசன் முதலியார் போராட்டம் என்று அந்த நடேசன் முதலியார் அவர்கள் எப்படி போராட்ட களத்திற்கு உள்ளே வருகிறார், மொழிவாரியாக எப்படி மாநிலங்கள் பிரிக்கப்படுகிற பொழுது என்ன மாதிரியான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டது என்று ஒரு பகுதி வருகிறது. அதே போல் புளியந்தோப்பு கலவரம் என்று ஒரு கலவரம் வருகிறது. அந்த கலவரத்தில் என்ன மாதிரியான முயற்சிகள் அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர் எடுக்கிறார்கள், அரசு அதிகாரம் எப்படி செயல்படுகிறது என்று ஒரு அத்தியாயம் அப்படியே செல்கிறது. அதே போல் தாய்வழி சமூகம், நம்முடைய ஆசிரியர் நூலாசிரியர் கூறுகிறது போல ஒரு மிக முக்கியமான தகவலை அவர் முன்வைக்கிறார். என்ன முன்வைக்கிறார் என்றால், ஆண்கள் வந்து வேட்டைக்கு சென்ற பொழுது பெண்கள் வந்து வேளாண்மையை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்படி வேளாண்மையை பார்த்து கொண்டிருந்த பொழுது இவர்களை நம்பிதான் இந்த சமூகம் இருக்கிறதை பார்த்து அந்த ஆண்வழி சமூகமானது படிப்படியாக பெண்களை எவ்வாறு அடிமை வளையத்துக்குள் கொண்டு வந்தது என்று கூறி பெண்கள் தான் முதன்மையானவர்களாக இருந்தார்கள், அப்படி பெண்களை கொண்டாடுவதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் என்று அந்த கதாபாத்திரங்கள் வழியாக அங்கங்கே கூறி செல்கிறார். அங்கம்மா கதாபாத்திரம் எந்த மாதிரியான கதையை முன்வைக்கிறது என்றால், தன் சுயமரியாதை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்காத ஒரு பெண்மணியாக அவர் அந்த நாவல் முழுக்க வலம் வருகிறார். அதே போல் ஒரு ஆடம்பரம், பொருளாதார சீர்திருத்தத்தில் ஆடம்பரம் எப்படியெல்லாம் நம்ம சமூகத்தை சீரழிக்கிறது என்று அந்த காலகட்டத்திலேயே முன்வைக்கக்கூடிய ஒரு நல்ல நாவலாக இருக்கிறது. வரலாற்று நாவல் என்று நான் கூறியதற்கு காரணம், இந்த நாவலை நாம் அவசியம் படித்தே தீர வேண்டியது எதற்காக என்றால், 1920களுக்கு பின்னாடி நம்முடைய ஜனநாயக ஆட்சி முறை வந்த காலகட்டம் வரை என்னவெல்லாம் நடந்தது என்பதற்கு ஆதாரமாக இந்த நூலை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இது முதல் பாகம், அங்காயா வம்சம் என்பது முதல் பாகம். இரண்டாவது பாகம் அவர் ஆசிரியர் எழுதி கொண்டிருக்கிறார். அது அதற்கு பின்பான அரசியல் மாற்றங்களை குறித்தான செய்திகளும் அரசியல் ஏற்படக்கூடிய கூட்டணி விஷயங்கள் என்று ஒரு மிக விரிவான தளத்தில் அந்த நாவல் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த நாவலிலே பார்த்தீங்கன்னா வரலாற்று நாவல் மாதிரி இருந்துன்னு சொன்னால் கூட வர்ணனைகள் என்பது ஒரு கவித்துவமான வர்ணனைகள். இந்த நூலை பற்றி நான் சென்னையில் 1 மணி நேரம் பேசினேன். என்னை போல 3 பேர் 3 மணி நேரம் பேசிய நாவல் இது. அவ்வளவு சிறப்பான ஒரு நாவலை 10 நிமிடத்திற்குள் சுருக்குவது என்பது எந்த இடத்தை பேசுவது எந்த இடத்தை விட்டு விடுவது என்கிற தடுமாற்றத்துடன் தான் நான் இந்த நாவலை முன்வைத்திருக்கிறேன். அதனால தான் அங்கங்கே அதனுடைய சிறப்புகளை மட்டும் நான் உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். ராணிப்பேட்டை வரலாறு என்று அங்கே ஒரு வரலாறு உருவாகிறது. அதுக்கப்புறம் நம்ம திரைப்படங்கள்லாம் வந்து இல்லையா, அந்த விளையாட்டு சம்பந்தமான பல விஷயங்களை வந்து நாவலுக்குள்ளே வருது. இப்படி அந்த வடசென்னை சார்ந்த பகுதிகளில் இருந்த பண்பாட்டு கூறுகள், அங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை முறை என்று பல விஷயங்கள் வந்து உள்ளே வந்து கொண்டே இருக்கிறது. கதாபாத்திரங்கள் உள்ள நிறைய துணை கதாபாத்திரங்கள் வருகிறது. அந்த துணை கதாபாத்திரங்கள் அவரவர்களுடைய போக்கில் மிக சிறப்பான ஒரு இடத்தை முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். சில இடங்களில் நான் வாசித்து காட்டுகிறேன். ஏன்னா அந்த நடை அப்போ தான் உங்களுக்கு புரியும். சலனம் இல்லாமல் தெரு அமைதியாக இருந்தது. பக்கத்தில் இருந்த பனைமரத்தின் சலசலப்பு குழந்தைகள் உறங்க கிளுகிளுப்பை ஆட்டுவது போல இருந்தது. சில நாட்களில் சரக்கு இறக்க ஆற்காடு போனதாக சொல்வார். அந்த இடத்துல அந்த வர்ணனை, அந்த பனைமரத்தினுடைய சலசலப்பை குழந்தைகள் உறங்குவதற்கான அந்த கிளுகிழப்பை ஆட்டுவது போல இருக்கிறது என்று இந்த வரலாற்று செய்தியோடு இணைந்து கவித்துவமான செய்திகளையும் அவர் முன்னெடுத்து செல்வது என்பது மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு அம்சமாக இதை நான் பார்க்கிறேன். மனித மனம் ஒரு புதிர் நிறைந்த சிக்கலான வடிவம். ஒரு சுவையோ அல்லது காட்சியோ எல்லோருக்கும் ஒன்றைப் போலவே இருப்பதில்லை. மிகவும் சுவையான உணவு என்பது சிலருக்கு உப்பு கூடுதல் என்று சொல்ல வைக்கும். மிகவும் அழகான காட்சி என்பது சிலருக்கு அருவருப்பாக இருக்கும். ஒரே நிகழ்வு எல்லோருக்கும் ஒரே மாதிரியான அனுபவங்களை தருவதில்லை. நம்பிக்கை என்று வாயில் சொன்னாலும் நடக்குமோ நடக்காதோ என்று மனதில் போராட்டம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். மனிதர்கள் எப்போதும் நம்பிக்கையுடன் வாழ்வதாக பொய் சொல்வார்கள். அது அவர்களை அவர்களே தகவமைத்துக் கொள்ளும் தந்திரம். இப்படி நம்ம தன்னம்பிக்கை சார்ந்து பேசக்கூடிய விஷயங்களை கூட அவர் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய இடமாக அவர் இதை வைத்திருக்கிறார்.
வால்டாக்ஸ் சாலை என்று ஒரு சாலை இருக்கிறது சென்னையில். அந்த சாலைக்கான பெயர் காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு அத்தியாயத்தில் சொல்லிக்கொண்டே போகிறார். இந்த மாதிரி பல இடங்களில் பழவேற்காடு, முதல் படகு பயணத்தை குறித்தான பதிவுகள், இப்படி இந்த நாவல் முழுக்க முழுக்க நிறைய செய்திகள் வந்து வியாபாரம் சார்ந்து, குறிப்பாக பார்த்தீங்கன்னா 3வது நூற்றாண்டிலேயே வர்த்தக நடுவமாக இருந்ததற்கான சான்றுகள் இருக்கிறது. நம்ம சென்னை சார்ந்த பகுதி 3வது நூற்றாண்டிலேயே எப்படி வணிகம் சார்ந்ததற்கான ஆதாரபூர்வமாக கதாபாத்திரங்கள் வழியாக இந்த நாவல் கடத்தி செல்கிறது. அதே போல் மக்களுடைய வாழ்க்கை முறையை சொல்கிற போது ஒவ்வொரு பக்கத்துலையும் நிறைய விஷயங்களை குறித்து வச்சிருக்கிறேன். பக்கம் 40, 36, 69, 98 என்று குறித்து வைத்து கொண்டே இருந்தேன். என்னால் ஒரு மணி நேரத்துக்கு மேல் பேசுவதற்கு எடுத்துக்கொண்ட குறிப்புகளே ஏராளமாக இருக்கிறது. கடைசியாக வந்து அந்த நாவலில் எப்படி அந்த ஏகாம்பரம் பிள்ளை தன்னுடைய சொத்தையெல்லாம் இழக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் உலகப் போருக்கான தொடங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படுகிற பொழுது இங்கிருந்து அவர் திரட்டிய எல்லா கொள்முதலையும் அங்கிருந்து திரும்ப அந்த எண்ணெய் அந்த ஒரு பீப்பாயில் அடைக்கிற அந்த ட்ரம்முக்காக ஆர்டர் கொடுக்குறாரு. அது திரும்ப வராத பட்சத்தில் மிகவும் நலிந்து போன ஒரு நிலையில் அந்த மிக சிறந்த ஒரு தொழிலதிபர் ஆகக்கூடிய சூழல் சொல்கிற போது புதிய பொருளாதார கொள்கையினுடைய ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தது, எப்படி தொழில் நசிந்தது என்றெல்லாம் மிக விரிவாக பேசக்கூடிய ஒரு நாவலாக இந்த நாவல் இருக்கிறது. ஏன் ஒரு நாவல் எழுதப்பட வேண்டும் அப்படின்னா, நாவல் வகையில் வந்து ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பம் துன்பம் மகிழ்ச்சியான விஷயங்களை நம்முடைய எழுத்தாளருடைய கற்பனை தகுந்த மாதிரி எழுதுவது என்பது ஒரு வகை. அது தற்காலிகமாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் இருக்கும், காலம் கடந்தும் இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான வரலாற்று நாவல்களை ஏன் எழுதப்பட வேண்டும் அப்படின்னா, காலம் கடந்த பின்னாடி எது நடந்தது என்பதற்கான சாட்சியமாக இந்த மாதிரியான நாவல்கள் தான் உறுதுணையாக இருக்கும். சிறுகதை, கவிதை இவற்றையெல்லாம் கடந்து இந்த நாவல்கள் வந்து உறுதுணையாக இருக்கும் நம்முடைய வரலாற்றை சொல்வதற்கு. ஆக இந்த நாவலை பொறுத்தளவில் நாம் எல்லோரும் அவசியம் படிக்க வேண்டிய ஒரு நாவல். மிக விரைவில் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் இந்த நாவலை மிக விரிவான வகையில் நாம் அறிமுகம் செய்யவும் உள்ளோம். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நாவல் தான் இது. இந்த நாவலை நீங்கள் அவசியம் விலை கொடுத்து வாங்கி படிக்க வேண்டும். மிக சுருக்கமான ஒரு உரைக்கு நான் முன்னுதாரணமாக முடித்துவிட்டேன். மிக இந்த நாவலுடைய ஆசிரியர் எழுத்தாளர் கண்மணி அவர்கள். கண்மணி என்று சில எழுத்தாளர் இருப்பதாக நான் சராஜ் அவர்கள் கூட சந்தேகம் கேட்டார். இந்த எழுத்தாளர் சிறுகதை தொகுப்பு என்று மிக ஆழமான சிறுகதை தொகுப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார், தூக்கத்தை தின்றவர்கள் என்று. வரலாற்று ரீதியாக மிக சிறந்த கட்டுரை நூல்களை கொடுத்திருக்கிறார். மிக சிறப்பாக எழுதி வரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், சென்னையிலே வசித்து வருகிறார். நீங்களும் இந்த நாவலை விலை கொடுத்து வாங்க வேண்டும். விலை கொடுத்து வாங்குவதென்றால் எழுத்தாளருடைய முகவரி நான் உங்களுக்கு தருகிறேன், அலைபேசி எண்ணை. அவருடன் தொடர்பு கொண்டு இந்த நூலை நீங்கள் வாங்கி வாசிக்கலாம். ஆக அங்காயா வம்சம் நாம் ஒவ்வொருடைய கைகளிலும் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். இந்த நூலுடைய சிறப்பை சொல்வதற்கு இன்னும் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு.
தொடர்ந்து நாவல்களை வாசித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாவல் விரும்பக்கூடிய ஒருவரிடம் இந்த நாவலை கொடுத்துவிட்டு வந்தேன். அதற்கு முன்னும் அவரிடம் ஏறக்குறைய ஒரு 50 புத்தகங்களையாவது கொடுத்திருப்பேன். அப்பொழுதெல்லாம் அவர் அழைக்க மாட்டார், ஒரே ஒரு கூப்பிடுவார், தம்பி நூல்களை படிச்சுட்டேன், வேறு ஏதாவது புத்தகங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு போயிருங்க, அதை மட்டும்தான் சொல்லுவார். ஆனால் ஒரு 11 மணிக்கு கூப்பிட்டாரு. தொந்தரவாக நினச்சிக்காதீங்க, இந்த நூலினுடைய அடுத்த பாகம் எப்போ வரும் அப்படின்னாரு. ஏனுங்க ஐயா அப்படின்னா, இல்லை ஒவ்வொரு கதாபாத்திரமும் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக இருக்கிறது, சீக்கிரமாக அந்த இரண்டாவது வெளியிட சொல்லுங்கள், எனக்கு இந்த நாவல் வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு நாவலாக இருக்கிறது என்று அவர் ஒரு வாசகராக இந்த நூலை பற்றி அவர் கூறியிருக்கிறார். இந்த நூலினுடைய சாட்சி அதுதான். இந்த நூலை பற்றி முகநூலில் நிறைய பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். விரைவில் இதை திரைப்படமாக மாற்றுவதற்கான முயற்சிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நன்றியும் மகிழ்ச்சியும்.